Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில அனந்த பத்மநாப விரதம், பேரே வித்தியாசமா இருக்கு இல்லையா? இது எத்தனையோ காலங்களாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு விரதம் தான். ஆனாலும் ஒரு சிலருக்கு தெரியாது அப்படின்றதுனாலதான் இந்த ஒரு பதிவை நான் தரேன். இந்த ஒரு பதிவு கூட இன்னைக்கு ஒரு அம்மா என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்க நம்முடைய சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் நம்முடைய காணொளிகளை ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்து அதன்படி அவங்க நிறைய விஷயங்கள் வீட்டில் செஞ்சு அவங்களுடைய மகன் திருமணத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்தே நமக்கு அழைப்புதல் கொடுத்தாங்க. நம்ம குடும்பத்துல ஒருவராக இன்னைக்கும் அவங்க பழகிட்டு இருக்காங்க. அவங்க இந்த விரதத்தை பத்தி கேட்டிருந்தாங்க. அவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வயசு ஆகுது, வேலை அதிகமா இருக்கு, குடும்பத்துல மகன், மருமகள், பேரன், பேத்தி இவங்களையெல்லாம் பார்க்கணும், கணவருக்கும் பணிவிடைகள்லாம் செய்யணும். அதனால இந்த ஒரு விரதத்தை எப்படி எளிமையா கடைபிடிக்கிறது அப்படின்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. இத அந்த அம்மாவுக்காக இந்த ஒரு பதிவு அப்படின்னு சொன்னாலும் இதன் மூலம் நிறைய பேருக்கு இந்த பதிவினுடைய சிறப்புகள் தெரிய வரும், இந்த விரதத்தினுடைய பலன்கள் தெரிய வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் முக்கியமா தரேன். என்னன்னா, ananthavratham அப்படின்னு இதை நம்ம சொல்லுவோம். இந்த அனந்த விரதத்தினுடைய பெரிய பலன் என்ன அப்படின்னா, இழந்த செல்வங்களை, இழந்த சொத்துக்களை மீண்டும் நாம அடைவதற்கு இந்த ananthavratham அப்படின்றது உதவியாக இருக்கு. இந்த ananthavratham கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான ஒரு விஷயமாகவே இருந்தாலும் இந்த ananthavratham அப்படிங்கிறதுல நிறைய நமக்கு தளர்வுகள்லாம் இருக்கு, நிறைய விதிவிலக்குகள்லாம் சொல்லியிருக்காங்க. இது முடியலன்னா இதை செஞ்சுக்கலாம், இது முடியலன்னா இதை வச்சுக்கலாம் அப்படின்னு. அதன்படி பார்க்கும்போது இந்த அனந்த பத்மநாப விரதம் அப்படிங்கிறது நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நிறைய சில விஷயங்களை இதுல நாம சேர்த்துக்கலாம், குறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுல இது ஒண்ணுத்த மட்டும் மாத்தவே கூடாது, இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, இதுல சிகப்பு நிற பட்டு நூலால செய்யப்பட்ட காப்பு கயிறு. இந்த விரதத்தினுடைய சிறப்பே இந்த பட்டு நூல் கயிறு தான். இந்த கயிறு எல்லா நிறங்கள்லையும் இருக்குமான்னா கிடையவே கிடையாது. ஒரே நிறம் சிகப்பு நிறம். இந்த சிகப்பு நிற பட்டு நூலால செய்யப்பட்ட கயிறு தான் இந்த விரதத்தினுடைய பிரதானமான ஒரு விஷயம். இந்த விரதம் நாம ஏன் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எங்க தாத்தா இந்த காலத்துல பெரிய பணக்காரரா இருந்தாரு, எங்க தாத்தா பெரிய ஜமீன்தாரரா இருந்தாரு, எங்க தாத்தா அத்தனை ஊருக்கு பஞ்சாயத்து தலைவரா இருந்தாரு, இப்படிலாம் சொல்லுவாங்க. அதற்கு பிறகு காலம் மாற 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 இப்போ நாங்க வாடகை வீட்டுல இருக்கிறோம், மொத்தத்துல எங்க குடும்பம் வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா இருப்பாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடியே ஒரு சில குடும்பங்கள்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ வீடு முழுக்க நிறைய குழந்தைகள், நிறைய மக்களோட இருப்பாங்க, நல்ல வசதி வாய்ப்புகளோட இருப்பாங்க. ஏதோ ஒரு காரணம் சட்டுன்னு அந்த வசதிகள்லாம் குன்றி ஏதாவது ஒரு நோய் நொடின்னு வந்து இழப்புகள், இறப்புகள் இதெல்லாம் வந்து அந்த குடும்பத்துல கடைசியா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அந்த வீடே வந்து பாழடைஞ்ச மாதிரி ஆயிடும். இப்படியான சில விஷயங்கள் எல்லாம் நாம பார்க்குறோம், கேள்விப்படுறோம் இல்லையா? இந்த மாதிரியான நிலை நமக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னா நாம இறை சிந்தனையோட இருக்கணும். யாரையும் குற்றம் குறை சொல்லக்கூடாது. யாருமே இந்த உலகத்துல பர்ஃபெக்ட் கிடையாது, நாம உள்பட அப்படின்றத மனசுல நல்லா பதிய வச்சுக்கிட்டு நமக்கு என்ன தெரியுதோ அதை நாம குறைவில்லாமல் இந்த பூஜையில நாம செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்னு, நமக்கு உரிமையான ஒரு பொருள், நமக்கு உரிமையான ஒரு சொத்து நம்ம கிட்ட இருந்து அபகரிச்சுட்டாங்க, நம்ம கிட்ட நியாயம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த பூஜையை நீங்க செய்யும் பொழுது, மனமுருக வேண்டும் பொழுது இந்த பூஜையினுடைய பலனாக நீங்க இழந்த சொத்துக்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பூஜையை வந்து கணவன் மனைவி சேர்ந்து செய்யலாம், மனைவி மட்டுமும் செய்யலாம், கணவர் மட்டுமும் செய்யலாம். முக்கியமா நிறைய பேரு என்னுடைய சொத்தே என்னுடைய கணவர் தான், அவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, என்னுடைய சொத்தே என்னுடைய மனைவி தான், என்னுடைய மனைவி என்னை புரிஞ்சுக்காம பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்படிலாம் இருப்பாங்க இல்லையா? நீங்கெல்லாம் உங்களுடைய கணவர் உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்றதுக்காக இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். உங்களுடைய மனைவி உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்னா ஆண்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ரொம்ப எளிமையான ஒரு முறையில தான் இந்த விரதத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் எப்படியான ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தாலும், எப்படியான ஒரு விரத முறையாக இருந்தாலும் அதனுடைய பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும்படி அந்த பூஜையை எப்படி எளிமையா செய்யலாம் அப்படின்றத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த அனந்த பத்மநாப சுவாமி விரதம் அப்படிங்கிறத நாம கடைபிடிக்கிறதுக்கான காரணம் இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இழந்த சொத்துக்கள், இழந்த செல்வங்கள், இழந்த உறவினர்கள், இழந்த அதாவது நம்ம விட்டு பிரிஞ்சு போன மனைவி, நம்ம விட்டு பிரிந்து போன கணவர் நம்ம கிட்ட வந்து சேரணும், இப்படிலாம் உங்களுக்கு நிறைய பிரார்த்தனைகள் இருக்கு இல்லையா? இது உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா இந்த ananthavratham அப்படின்றத கடைபிடிக்கலாம். ஏன்னா மாத்தி மாத்தி சொல்றீங்க, அனந்த விரதமா அனந்த பத்மநாப சுவாமி விரதமா? இதை மூன்று விதமா சொல்லலாம். ananthavratham, அனந்த பத்மநாப சுவாமி விரதம், அனந்த பத்மநாப விரதம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு சிகப்பு நிற காப்பு கயிறு வாங்கிக்கிங்க.
அந்த காப்பு கயிறு பட்டு நூல்ல கிடைச்சதுன்னா நல்லது, இல்லைன்னாலும் பரவாயில்ல. பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறோம்னு சொல்றது இல்லையா, அதை மாதிரி ஒரு சிகப்பு நிற காப்பு கயிறை வாங்கிக்கிங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு, சரிங்களா? இதை வந்து ரெண்டு பேருமா சேர்ந்து கட்டிக்கணும். நீங்க உங்க கணவருக்கும் கணவர் உங்களுக்கும் கட்டணும். இந்த ரெண்டு காப்பு கயிறையும் என்ன பண்ணுங்க, பூஜை அறையில வச்சுடுங்க. அன்னைக்கு பெருமாளினுடைய திருவுருவ போட்டோ, பள்ளி கொண்ட பெருமாளினுடைய ஒரு விக்கிரகமோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. பெருமாள் போட்டோ இருக்கா, krishna போட்டோ இருக்கா, அவ்வளவுதான். அந்த krishna ருக்கோ பெருமாளுக்கோ நல்லா அலங்காரம் பண்ணிடுங்க, மலர் சாத்திடுங்க. சாத்திட்டு அன்னைக்கு நிவேதனமாக உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வைங்க. பால் வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த பாலில் தான் அந்த சீலா என்ன பண்ணா, அந்த எரிஞ்ச மீதம் இருந்த அந்த நோன்பு கயிறை எடுத்து பாலில் தான் போட்டான். அதே மாதிரி நாமும் அந்த பாலை வச்சு சீலாவையும் அனந்தனையும் krishna ரையும் நாம மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, நாம எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் நியாயமா நாம பெறக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம் அப்படின்னா அந்த பிரார்த்தனை நீங்க வைங்க. வச்சுட்டு உங்களுடைய பூஜை அப்படின்றத நிறைவுக்கு கொண்டு வரலாம். அதாவது வெத்தலை பாக்கு, பூ, பழம், இந்த நோன்பு கயிறு, அது இல்லாமல் அன்னைக்கு பால் நிவேத்தியத்துக்கு வைக்கலாம், சுண்டல் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். கூடுதலாக அந்த பூஜை விசேஷமா அமையணும் அப்படின்னா கோமதி சக்கரம் வைக்கலாம், சாலகிராமக்கல் வைக்கலாம். இந்த கோமதி சக்கரம், சாலகிராமக்கல் இது எல்லாமே நம்மளுடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு அன்னைக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு வைங்க. பால், சுண்டல், சக்கரை பொங்கல், சித்ரா அன்னங்கள், அதாவது தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், எள்ளு சாதம், இந்த மாதிரி எது முடியுமோ அதை வச்சுட்டு இந்த நோன்பு கயிறையும் வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணுங்க. அதற்கு முன்னாடி தூபம் காட்டிடுங்க, தீப ஆராதனை பண்ணிடுங்க. தீப ஆராதனை முடிஞ்ச உடனேயே அந்த நோன்பு கயிறை முதல்ல கணவனுக்கு மனைவி கட்டுங்க, அதற்கு பிறகு கணவர் மனைவிக்கு கட்டட்டும். குங்குமம், அதாவது இந்த குங்குமத்தை எப்படி வச்சுக்கணும்னா, கணவர் ஃபர்ஸ்ட் குங்குமத்தை வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதே குங்குமத்தை எடுத்து தன்னுடைய மனைவிக்கு திருமணத்தின் போது எப்படி இப்படி வைப்போம் இல்லையா, அதை மாதிரி வைக்கணும். இந்த பூஜையை பண்ணும்போது கணவருக்கு வலது பக்கத்துல மனைவி அமர்ந்து இந்த பூஜை அப்படின்றத பண்ணணும். இதை வந்து தொடர்ந்து நீங்க 14 வருடங்கள் இடைவிடாமல் பண்ணா ரொம்பவுமே சிறப்பு. நீங்க இழந்த ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு மொத்தமாக கிடைக்குமா அப்படின்னா நம்முடைய கர்மாவின்படி அது எப்படி கிடைக்கணுமோ அப்படிதான் கிடைக்கும். இந்த வருஷம் ஏதாவது ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த ஒரு வருஷத்துல கிடைக்கும். அடுத்த வருஷம் பூஜையின் போது ஏதாவது நகைகள் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, இல்லை நகைகள் ஏதாவது அபகரிச்சிருப்பாங்க, அந்த நகைகள் உங்களை வந்து சேரும். இப்படி இந்த பூஜை பலன் அப்படின்றது நமக்கு படிப்படியாக நமக்கு பலன்களை தரும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இதை வந்து ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து செய்யும்போது நல்ல பலன்கள் இருக்கு. இப்போ நிறைய பேர் இதை கேட்பீங்க, கலசம் வைக்கலாமா இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பூஜையில கலசம் வைக்கிறது வைக்காதது இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். நான் வந்து எல்லா வருஷமும் விட்டு போகாமல் எளிமையா கடைபிடிக்கிறதுக்கான பூஜை முறையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல வந்து 14ன்னு சொன்னீங்களே, இப்போ ஏன் வந்து 14லாம் வந்து சொல்லலை அப்படி? அந்த காலத்துல இதெல்லாம் 14 அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நமக்கு நிறைய விதிவிலக்குகள் சொல்லப்பட்டிருக்கு. தேன் கிடைக்கலையா வெல்லம் வைங்க, வெண்ணெய் கிடைக்கலையா தயிர் வைங்க, 14 பூக்கள் கிடைக்கலையா அப்படியே ஒரு கை நிறைய பூக்கள் எடுத்து வைங்க. இப்படி நிறைய விதிவிலக்குகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விதிவிலக்கின்படி நான் உங்களுக்கு எளிமையா பூஜை முறையை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ananthavratham எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அனந்த விரதத்துல கட்டக்கூடிய இந்த பட்டு கயிறு அப்படிங்கிறத எப்போதுமே எக்காரணத்துக்கும் கழட்டவே கூடாது. அது வந்து நாம எங்க போனாலும் வந்தாலும் இந்த கயிறு நம்ம கைகள்லேயே தான் இருக்கணும். இந்த மாதவிடாய் காலங்கள் இல்லை ஏதாவது இறப்புக்கு போகிறோம், எப்படி இருந்தாலும் சரி அந்த கயிறை மட்டும் நம்ம மாற்றவே கூடாது. ananthavratham வரும்போது தான் பழைய கயிறை மாற்றி மீண்டும் புது கயிறை நம்ம கட்டிக்கணும். இதுதான் வந்து பூஜை முறை. இன்னைக்கு ananthavratham எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். இது மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கலாம். வணக்கம்.